இந்த குரு சிஷ்யர் இவர்களுடைய உறவு எப்படி இருக்க வேண்டும், அந்த குரு எந்த நிலையிலிருந்து நமக்கு உதவி செய்கிறார், அந்த சிஷ்யனானவன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு படிப்பினையாக சில கதைகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த ஒவ்வொரு கதையிலும் நம்முடைய பகவானை பற்றிய ஏதோ ஒரு செய்தி இருக்கும். நம்முடைய பகவான் பெருநிலையில் இருந்தார். அதே சமயம் நம்முடைய நிலைக்கு இறங்கி வந்து நம்மோடு எளிமையாக பழகி பெரிய பெரிய உண்மைகளை எல்லாம் சிறு சிறு லீலைகளாக நடத்தி நமக்கு பயிற்றுவித்தார். சாதாரண விஷயம் அல்ல. பகவானை போல் ஒரு குருவை கிடைப்பதற்கு நாம் எத்தனை ஜென்மங்கள் புண்ணியம் செய்திருக்க